வணக்கம் இனிய இதயங்களே, என் வாழ்வில் mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது திரைப்படம் மற்றும் விளம்பரப்பட இரட்டை இயக்குநர்களான ஜேடி ஜெரியில் ஒருவரான திரு ஜேடி அவர்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அலெக்ஸ். உங்கள் மூலியமாக MADHA TV நேயர்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன்.
மரியன்னை பற்றி உங்களது பக்தி எப்படி இருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
நிச்சயமாக மரியன்னை என்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்திய நிகழ்த்தி கொண்டிருக்கும் அற்புதங்கள் ஒன்று ரெண்டு இல்லை, லைஃப் லாங்காக வந்து அவங்க என் கூடவே வந்து பல அற்புதமான தருணங்களை தந்திருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். முக்கியமாக என்னுடைய மாதா பக்திக்கு காரணம் வந்து என்னுடைய அப்பா. அப்பா வந்து ரொம்ப பக்தியானவர். அதாவது ஒரு ப்ரோ ப்ரோவர்ப் சொல்லுவாங்க, அவர் எங்களுக்கு போதிக்கவில்லை, வாழ்ந்து காட்டினார், அதை பார்த்து நாங்கள் கற்றுக்கொண்டோம் ஒன்று. அந்த மாதிரி தான் அவர் வந்து நீங்கள் பக்தியாக இருங்கன்னு எங்களை ஒரு தடவையும் இன்சிஸ்ட் பண்ணதில்லை. அவரை பார்த்து நாங்கள் எல்லாருமே பக்தியாக இருக்க கற்றுக்கிட்டோம். சிறு வயதுலேருந்தே ஊட்டி வளர்த்த பக்தி வந்து என்றைக்குமே அது தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருந்தது, வந்துக்கிட்டே தான் இருக்குது. சொல்லப்போனால் என்னுடைய பாக்கெட்டில் வந்து எப்பொழுதுமே ஒரு ஜெபமாலை இருக்கும். இந்த ஜெபமாலை வந்து என்னுடைய வந்து மிகப்பெரிய ஒரு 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 நம்பிக்கையான நம்பிக்கையின் ஒளின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னாவது ஒரு கஷ்டமோ இல்லை வலியோ வந்தால் யாருக்கும் தெரியாமல் பாக்கெட்டில் கை வச்சு ஜெபமாலை என்னை அழுத்தி பிடிச்சிக்குவேன். சொல்லப்போனால் என்னுடைய ஹார்ட் ஆப்ரேஷன் சமயத்துலேயும் சரி, மற்ற உடல் உபாதைகள் சமயத்துலேயும் சரி, இந்த ஜெபமாலையை நான் வந்து அழுத்தி பிடிச்சி, இது வந்து நான் வந்து ஜெருசலேமில் பத்து வருடங்களுக்கு முன்னாடி புனிதப்படுத்தின ஜெபமாலை. அதை பாக்கெட்லேயே தான் இருப்பேன் எப்பொழுதுமே. அதை நான் வந்து எந்த பேண்ட்டை மாற்றினாலும் அந்த பாக்கெட்டில் வந்து இந்த ஜெபமாலை வந்து கண் கண்டிப்பாக அதில் இருக்கும். இப்படி தான் என்னுடைய பக்தியின் நாட்கள் இருக்குன்னு சொல்லலாம்.
உங்களது நண்பர் இயக்குனர் ஜெரி சார் சொன்னாங்க, நீங்கள் வந்து மாதா பக்தியில் சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப பக்தியானவர் அப்படின்னு சொல்லிட்டு. மரியன்னையிடம் நீங்கள் வேண்டுதல் செய்து ஏதாவது அற்புதங்கள் பெற்றிருக்கீங்களா?
இல்லை, நான் ஒரு சம்பவத்தை உதாரணமாக உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இப்போ நண்பர் ஜெரி சொன்ன மாதிரி வந்து எப்பொழுதுமே நான் வந்து மாதாவை கை ஒரு மனசுக்குள்ளே பிடிச்சி வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். மாதாவே மாதாவேன்ட்டு ஒரு சின்ன ஒரு முனகலும் ஒரு மனவல்லிய ஜபம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு ஜபம் சொல்லிட்டு ஒரு சில வருடங்களுக்கு முன்பு கல்லூரி, என்னுடைய மகள் கல்லூரி படிச்சுட்டு கொண்டு இருக்கும் பொழுது அவள் வந்து ஒரு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அவளுக்கு.
ஆமாம்.
ஸ்கூட்டர் டூ வீலரில் போயிட்டு இருக்கும்பொழுது கீழே விழுந்துட்டா. யாரோ பார்த்து ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலில் அவளை வந்து சேர்த்தாங்க. எங்களுக்கு தகவல் சொல்லப்பட்டது. நாங்கள் போய் அவளை போய் பார்த்தோம். அன்கான்ஷியஸாக படுத்திருக்கா.
அப்புறமா அங்கே முதலுதவி செய்து அப்போலோவுக்கு ஷிஃப்ட் பண்ணோம். நைட்டு முழுக்க அப்போலோவில் வந்து அன்கான்ஷியஸாக படுத்திருக்கேன். நாங்கள் நைட்டு ஃபுல்லாக நான் மாதாட்ட நான் கண்ணீர் விட்டு வேண்டிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப பயமுறுத்துறாங்க, அவளுக்கு மண்டையில் அடிபட்டிருக்கு, மெமரி போயிருக்கலாம், மண்டையில் எதுனோ சொல்கிறாங்க. காலம்பர எந்திரிச்சு பார்த்தா எதுவுமே நடக்காத போல் தூக்கத்துலேருந்து முழிச்ச மாதிரி எந்திரிச்சு என்னப்பா அப்படின்ற டாக்டர் சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அந்த நிகழ்வு வந்து என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அது மாதா என் வாழ்க்கையில் செய்த ஒரு மிகப்பெரிய அற்புதமாக தான் நான் அதை நினைக்கிறேன் நான். அதுபோல் பல நிகழ்வுகள் சொல்லலாம். லைஃப் லாங்காக வந்து அவங்க வந்து பல முக்கியமான தருணங்கள், பல முக்கியமான விஷயங்களை வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. நாங்கள் இன்றைக்கி இப்படி ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறோன்னா அது வந்து அந்த கடவுளுடைய அருள்னு தான் நினைக்கிறேன்.
உண்மையிலேயே நீங்கள் வந்து மிக சிறந்த மாதா பக்தராக தான் இருக்கீங்க சார். உங்களுடைய தனிப்பட்ட ஜெபம் அல்லது குடும்ப ஜெபம் நீங்கள் செய்கிறீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது தனிப்பட்ட ஜபம்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக ஒரு நாளும் நான் வந்து பைபிள் படிக்காமல் என்னுடைய நாளை ஆரம்பித்ததில்லை. டெய்லி வந்து அன்றன்ற வாசகங்கள்னு புத்தகங்களை வந்து நான் படிக்கிறது உண்டு. இண்டிவிஜுவலாக நாங்கள் தனியாக எல்லாமே ப்ரேயர், முந்தி ஃபேமிலி ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தோம். என்னுடைய அம்மாவின் சகோதரி வந்து கர்மேல் கான்வென்ட் சிஸ்டராக இருக்காங்க. அவங்க இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஃபேமிலி இது ப்ரேயர் பண்ணுங்கள், எல்லோரும் டுகெதராக உட்காந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. பட் பிள்ளைகள் வளர்ந்த பிறகு அவங்களுடைய வேலை, அவங்களுடைய ப்ரையாரிட்டி டைம் எல்லாமே செட் ஆகலை. அதனால் அவங்கவுங்களுக்கான வந்து நேரத்தை கொடுத்துட்டோமே தவிர ஒன்றா உட்கார்ந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கான நேரம் வந்து மிக குறைவு. அக்கேஷ்னலாக நல்ல ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி சமயத்தில் தான் அது ஒன்று கூடி பிரார்த்திக்கிற ஒரு தருணம் கிடைக்கிறது. அதை தவிர நான் தினசரி பிரார்த்தனை வந்து என்னுடைய இண்டிவிஜுவல் காலம்பரை எழுந்தவுடனும் இரவு படுப்பதற்கு முன்பும் கடவுளை நினைக்காமலும் அவருக்கு நன்றி சொல்லாமலும் நாள் தொடங்குவதும் இல்லை, நாள் முடிவதும் இல்லை.
சரிங்க சார். நமது இனிய இதயங்களுக்கு நீங்கள் மாதாவை பற்றி சொல்கிற செய்தி என்ன சார்?
நிச்சயமாக நீங்கள் வந்து நம்பிக்கையோடு ஒரு பிரார்த்தனை செய்யும் பொழுது அது வந்து கண்டிப்பாக பலித்தே தீரும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அது கிடைக்காமல் போனால் அது உங்களுக்கு நல்லதல்ல என்று நினைத்துக் கொள்ளுங்கள், அல்லது தள்ளி போடப்பட்டிருக்கிறது என்று நினைத்து கொள்ளலாமே தவிர ஒரு வரத்தை நாம் கேட்கும் பொழுது அவங்க வந்து அதை தராமல் போய்விடுவார்கள் என்ற அச்சப்படவே தேவையில்லை. அந்த நம்பிக்கை ஒன்றே போதும். அது வந்து கிறிஸ்துவ நம்பிக்கை. அதுதான் வந்து நம்ம எல்லோருக்குமான வந்து ஒரு ஒரு மோட்டோவாக நான் நினைக்கிறேன்.
இதுவரையிலும் மரியன்னை உடனான உங்களது வாழ்க்கை அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக இனிய இதயங்கள் சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நல்ல நினைவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தமைக்காக மிகுந்த நன்றி. Thanks.
நன்றிங்க சார். இனிய இதயங்களே, என் வாழ்வில் mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்தித்தது திரைப்படம் மற்றும் விளம்பரப்பட இரட்டை இயக்குநர்களில் ஒருவரான திரு ஜேடி அவர்களை சந்தித்தோம். மரியன்னையுடனான அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு மரியன்னை பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். மரியே வாழ்க.